வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நாமல் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணையுமாறும் அழைப்பு. வடக்கு கிழக்கு இளைஞர்களின் ஆதரவு நாமல் ராஜபக்சவிற்கே என்கின்றார் கீதநாத் காசிலிங்கம். அதிக வாக்குகளை பெறுவார் எனவும் நம்பிக்கை. பிணையில் விடுதலை செய்யப்பட்ட வைத்தியர் அர்ஜுனா நீதிமன்றில் குவிந்த ஆதரவாளர்கள். பிரித்தானியாவில் தொடரும் கலவரங்களினால் அச்ச நிலை, முப்பது ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படலாம் என காவல்துறை தெரிவிப்பு. சொத்து குவிப்பு வழக்கில் தங்கம் தென்னரசு மற்றும் K K S S R ராமச்சந்திரனை விடுவிக்கும் ஸ்ரீ வில்லிபுத்தூர் நீதிமன்ற உத்தரவு மீளெடுப்பு. சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பு.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக பல்வேறு இழுபறிகளுக்கு மத்தியில் நாமல் ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ளார். நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற நிகழ்வின் போதே அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட பல சுற்று பேச்சுவார்த்தைகளின் பின்னர் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேரா இன்று அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஜனாதிபதி தேர்தல் களத்திலிருந்து விலகுவதாக அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து இன்றைய தினம் கட்சியின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் நிகழ்வு இன்று பௌத்த மத வழிபாடுகளுடன் கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, தலைவர் மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்வின் போது உரையாற்றிய கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் பல முக்கிய விடயங்களை கருத்தில் கொண்டு நாமல் ராஜபக்சவை கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்க தீர்மானித்திருந்ததாக தெரிவித்தார்.
ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் களமிறக்கப்படும் வேட்பாளரை பல முக்கிய விடயங்களை கருத்தில் கொண்டு தீர்மானித்தோம்.
ඒ වගේම බැසිල්
தேர்தலில் வெற்றி பெறுவது, தேர்தலின் பின்னர் இலங்கையை மற்றும் நாட்டு மக்களின் நிலையை மேம்படுத்துவதே நாம் அடிப்படையாக கொண்டிருந்த முக்கிய விடயங்கள்.
සමස්ත දේශපාලන අවසන්. ආදරණීය මව්වරුනි, පියවරුනි, සහෝදර දරුවනි,
இதையடுத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி தேர்தல் வெற்றி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷவை நியமித்தோம்.
සියලු දෙනා.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்றிணையுமாறு அந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கப்பட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முதல் சக்தியாக மாறும் என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் திட்டம் இல்லை என்ற போதிலும் சவாலான நேரத்தில் கட்சியின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதாக அவர் கூறினார். எனவே கட்சியிலிருந்து விலகியவர்களை மீண்டும் கட்சியில் இணையுமாறும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு கட்சி பொருத்தமான நபரை தெரிவு செய்திருப்பதாகவும் இது தனது பொறுப்பாக மாறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் நாமல் ராஜபக்ஷவிற்கு வடக்கு கிழக்கு இளைஞர்களின் ஆதரவு கிடைக்கும் என அந்த கட்சியின் மத்திய குழுவில் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் கீதநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ வடக்கு கிழக்கு மக்களுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு அவர்களின் பிரச்சினைகளை புரிந்து கொண்டுள்ளவர் என்பதால் வடக்கு கிழக்கு இளைஞர்களின் ஆதரவை பெறும் முதலாவது ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ விளங்குவார் என கீதாநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ச களமிறக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையிலேயே நாமல் ராஜபக்சவிற்கு வடக்கு கிழக்கு இளைஞர்களின் ஆதரவு கிடைக்கும் என பொதுஜன பெரமுனவின் மத்திய குழுவில் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் கீத்நாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கு கிழக்குக்கு பயணம் மேற்கொண்ட முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச எனவும் தெரிவித்துள்ள அவர், மக்களின் துயரங்களை அறிந்து கொள்வதற்காகவே நாமல் ராஜபக்ச அங்கு சென்றார் என்றும் கூறினார். இதனால் வடக்கு கிழக்கு மக்களின் அரசியல், பொருளாதார, சமூக நிலை குறித்து நாமல் ராஜபக்ச ஆழ்ந்த அறிவை பெற்றுக் கொண்டுள்ளார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி வேட்பாளருக்கு கிடைத்த வாக்குகளை விட அதிக வாக்குகள் நாமல் ராஜபக்சவுக்கு கிடைக்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக மாற்றத்தை எதிர்பார்க்கும் இளம் தலைமுறையினர் நாமல் ராஜபக்சவை ஆதரிப்பார்கள் எனவும் கீத்நாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர் தலைமையிலான அணி தெரிவித்துள்ள நிலையில் குறித்த நடவடிக்கை தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன்படி பத்திரமுல்லையில் அமைந்துள்ள விடுதியொன்றில் இடம்பெற்ற நிகழ்வில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் அதன் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகரவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் களமிறங்கும் வேட்பாளரான கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு பலரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இதற்கமைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர தலைமையிலான அணி அண்மையில் தெரிவித்தது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆதரவு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச, ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் பதவிகளை ஏற்போர் மக்களுக்காக அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் சிறந்த முன்னுதாரணமாக செயல்படுபவர்களாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ප්‍රජාතන්ත්‍රවාදී ඉතිහාසය පුරා.
இலங்கையின் வரலாற்றை உற்று நோக்கினால் பல்வேறு அரசியல் கூட்டணிகள் அமைக்கப்பட்டுள்ளதை எம்மால் அவதானிக்க முடியும். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கிலேயே இந்த கூட்டணிகள் அமைக்கப்படுகின்றன. எனினும் காலிமுகத்திடல் போராட்டம் மற்றும் பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து தற்போதைய அரசியல் நிலவரத்தை பலரும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தற்போது இணைவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கில் அல்ல. இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்து செயற்படுவதற்கான கொள்கை ரீதியிலான ஒற்றுமை எம்மிடையில் காணப்படுகிறது. அத்துடன் அமைச்சு பதவிகளை ஏற்றுக்கொள்வதற்காக இடம்பெறும் கட்சி தாவல் மற்றும் கூட்டணி அமைக்கும் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இலங்கை மக்களுக்காக செயற்படும் அரசாங்கமும் நிர்வாகமும் அமைய வேண்டும்.
ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் தொடர்பில் உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ஏற்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவது எதிர்காலத்தில் ஆட்சி பீடமேறவுள்ள ஆட்சியாளர்களுக்கு தவறான முன்னுதாரணமாக அமையும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் எச்சரித்துள்ளார். ஒரு நாட்டில் நிலைபேறான அபிவிருத்தியை கட்டியெழுப்ப வேண்டுமெனில் அது நாட்டில் ஜனநாயகம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி என்பவை சரிவர நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என சாலிய பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையின் தேர்தல் சூழ்நிலையில் ஊடகம் மற்றும் சட்டத்தின் வகிபாகம் எனும் தலைப்பில் இலங்கை பத்திரிகையாளர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கருத்துரை நிகழ்வு நேற்று கொழும்பில் உள்ள சட்டத்தரணிகள் சங்கத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ், தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால தடையுத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஜனாதிபதியும் பிரதமரும் கூறுவது நியாயமற்றது என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் நீதித்துறையை புறம் தள்ளும் வகையில் மேற்கொள்ளப்படும் கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் பாரதூரமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என அவர் எச்சரித்துள்ளார். இந்த விடயத்தில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் தினேஷ் குணவர்தன என தனிநபர்களை அடிப்படையாக கொண்டு தான் பார்க்கவில்லை எனவும், மாறாக இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு இடமளிப்பது எதிர்காலத்தில் ஆட்சி பீடமேறும் ஜனாதிபதியால் நீதிமன்ற உத்தரவை புறந்தள்ள முடியும் என கூறுவதாக சாலிய பீரிஸ் கூறியுள்ளார். இந்த நிலையில் நீதிமன்றத்தின் சுயாதீனத்துவமும் மேன்மையும் பாதுகாக்கப்படும் அதேவேளை நாட்டின் ஜனநாயகமும் சட்டத்தின் ஆட்சியும் உறுதி செய்யப்பட வேண்டுமென அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஒரு நாட்டில் இராணுவ சதி மற்றும் புரட்சி போன்றவற்றின் விளைவாக ஜனநாயகம் மரிப்பதாக கூறப்படுகின்ற போதிலும் நவீன உலகத்தில் தேர்தல்களூடாக ஜனநாயக முறையில் தெரிவு செய்யப்பட்ட தலைவராலேயே ஜனநாயகம் வலுவிழக்க செய்யப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த ஆண்டு இலங்கையில் நியாயமானதும் சுதந்திரமானதுமான தேர்தல் இடம்பெறுவதாக உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு ஊடகங்களுக்குள்ளதாக சாலிய பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட காலிமுகத்திடல் போராட்டத்தின் பின்னர் நாட்டு மக்கள் தேர்தல் ஒன்றில் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் முதன்முறையாக வழங்கப்படுவதாகவும் இது முக்கியமான தேர்தல் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் இத்தகைய நெருக்கடி நிலையில் ஊடகவியலாளர்கள் எந்தவித பக்கச்சார்புமின்றி சுயாதீனமாகவும் நேர்மையாகவும் தமது பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அத்துடன் இத்தகைய நெருக்கடி நிலையில் ஊடகவியலாளர்கள் எவ்வித பக்கச்சார்புமின்றி சுயாதீனமாகவும் நேர்மையாகவும் தமது அறிக்கையிடல் பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என சாலிய பீரிஸ் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
மன்னார் பொது வைத்தியசாலைக்கு அனுமதியின்றி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வைத்தியர் அர்ஜுனா பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இரண்டு சரித பிணைகளில் அவரை மன்னார் நீதவான் நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது.
மன்னார் தம்பன்னை குளத்தை சேர்ந்த இளம் தாய் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் தகவல் சேகரிப்பதற்காக வைத்தியர் அர்ஜுனா கடந்த இரண்டாம் திகதி இரவு மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி நுழைந்ததுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டிருந்தார். அத்துடன் மகப்பேற்று வைத்தியர் அறைக்குள் நுழைந்து புகைப்படம் மற்றும் காணொலி எடுத்திருந்தார். இது தொடர்பாக மன்னார் வைத்தியசாலை நிர்வாகத்தினால் மன்னார் காவல் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து கடந்த மூன்றாம் திகதி காலை வைத்தியர் அர்ஜுனா மன்னார் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். எனினும் அவரின் சட்டத்தரணிகள் ஊடாக பிணை மனு மன்றில் விண்ணப்பம் செய்யப்பட்ட நிலையில் நகர்த்தல் பத்திரம் ஊடாக வைத்தியர் அர்ஜுனாவின் வழக்கு ஐந்தாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிணை மனு நிராகரிக்கப்பட்டு தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிணையில் வைத்தியர் அர்ஜுனா விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கில் நடைமுறை சாத்தியமற்ற தீர்மானங்களுக்காக சில அரசியல் தலைவர்கள் நேரத்தை வீணடிப்பதாக ஸ்ரீலங்காவின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக மாநாட்டில் உரையாற்றிய சிவனேசத்துறை சந்திரகாந்தன் tamil பொது வேட்பாளர் விவகாரமும் அவ்வாறு நேரத்தை வீணடிக்கும் செயற்பாடு என கூறியுள்ளார்.
ලංකාවේ දේශපාලන ඉතිහාසයේ මේ
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது தற்போது tamil மக்கள் அதிக நம்பிக்கை கொண்டுள்ளனர்.
මේ ජෆ්නා ඉන්න සමහර ලීඩර්ස්ලා තත්ත්වයක් නමුත් වැඩක් නෑ.
அத்துடன் தற்போது நீதிமன்றுக்கு செல்ல வேண்டிய நிலையில் தமிழரசு கட்சி காணப்பெறும் நிலையில் ஒரு சிலர் வடக்கு மற்றும் கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு சிலர் த ஒரு சிலர் வடக்கு மற்றும் கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி tamil பொது வேட்பாளர் களமிறக்கப்பட வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
අනාගත ජීවිතය අතරම ලංකාවේ තියෙන ස්වාධීන කෝටා ඡන්ද
சில தலைவர்கள் அவர்களது சித்தாந்தத்தின் அடிப்படையில் நாட்டை குழப்பும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ප්‍රශ්නයක්. ඒක තමයි
நடைமுறை சாத்தியமற்ற மற்றும் tamil மக்கள் தோல்வியடையக்கூடிய சிந்தனைகளில் குறித்த தரப்பினர் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
අවශ්‍ය
எனினும் இதனை புரிந்து கொண்டு நாட்டு மக்கள் சிறந்த தீர்மானத்தை எடுக்கக்கூடிய புத்திசாலிகளாக இருக்கிறார்கள். இலங்கையில் தற்போதுள்ள பிரச்சினைகளை தீர்க்க தீர்த்து கொண்டு அதிபராக அதிகார பரவலாக்கலில் அவதானம் செலுத்தக்கூடிய ஒரே தலைவராக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் தன்னால் முடிந்த மாற்றங்களை அவர் நாட்டில் ஏற்படுத்துவார். அவர் வழங்கிய வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவார் என நான் நம்புகிறேன்.
தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவை அடுத்த வாரம் முதல் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி நாகை மற்றும் இலங்கை இடையான பயணிகள் கப்பல் போக்குவரத்து ஆரம்பமாக உள்ளது.
தமிழகத்தின் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கான செரியாபாணி பயணிகள் கப்பல் போக்குவரத்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் வடக்கு கிழக்கு பருவமழையை காரணமாக அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குறித்த கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கேசன்துறைக்கு மீண்டும் பயணிகள் கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியதை அடுத்து சிவகங்கை என்னும் பெயரில் புதிய கப்பல் ஒன்று கடந்த மே மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் மீண்டும் இயக்கப்படும் என தனியார் நிறுவனம் ஒன்று அறிவித்தது. எனினும் குறித்த நடவடிக்கைக்கு சட்ட ரீதியான அனுமதி கிடைக்காத காரணத்தால் மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு புதிய கப்பல் சேவை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் சட்ட ரீதியாக காணப்பட்ட சிக்கல்கள் தீர்ந்து தற்போது குறித்த கப்பல் சேவையை ஆரம்பிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு சிவகங்கை என்ற கப்பல் இயக்கப்பட உள்ளது. இதற்காக சிவகங்கை என்னும் கப்பல் சென்னையிலிருந்து நேற்று மாலை நாகை துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. சோதனையோட்டம் முடிவடைந்ததன் பின்னர் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் மீண்டும் நாகையிலிருந்து இலங்கைக்கான பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னாரை அண்மித்த கடற்பரப்பில் நேற்று தினம் கைது செய்யப்பட்ட இந்திய கடத்தொழிலாளர்களை எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்ட நீதவான் நீதிமன்றில் குறித்த இந்திய கடத்தொழிலாளர்கள் நேற்று தினம் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் தீவை அண்மித்த கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தி இரண்டு இந்திய கடற்றொழிலாளர்கள் கடந்த திங்கட்கிழமை இரவு ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இரண்டு படகுகளில் தமிழகம் தூத்துக்குடியிலிருந்து வருகை தந்த கடற்றொழிலாளர்களே இவ்வாறாக கைது செய்யப்பட்டனர். குறித்த இந்திய கடற்றொழிலாளர்கள் பயன்படுத்திய இரண்டு விசைப்படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டன. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு கடற்றொழிலாளர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக புத்தளம் மாவட்ட கடற்றொழில் நேரியல் வளத்துறை திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதன் பின்னர் புத்தளம் மாவட்ட நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது இந்திய கடற்றொழிலாளர்கள் சார்பில் இந்திய உயர்ஸ்தானிகரின் வேண்டுகோளின் பேரில் சட்டத்தரணிகளான பாரிஸ் மரிக்கார் மற்றும் அபுஹார் மொஹம்மட் அஸ்பர் ஆகியோர் மன்றில் முன்னிலையாகியுள்ளனர். இரு பிரிவுகளாக எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த வழக்கில் முதலில் பனிரெண்டு பேரும் பின்னர் பத்து பேரும் மன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர்.
இதனையடுத்து இந்திய கடற்றொழிலாளர்கள் இருபத்தி இரண்டு பேரையும் விளக்கமறியலில் வைக்க புத்தளம் மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
சிறுவர் வன்முறைகள் தொடர்பான முறைப்பாடுகள் அண்மை காலமாக அதிகரித்து வரும் நிலையில் திருகோணமலை மாவட்டத்தில் இன்று சிறுவர் பாதுகாப்பு செயலமர்வு ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த செயலமர்வின் போது மாவட்டத்தில் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
சிறுவர் பாதுகாப்பு தேசிய கொள்கை தொடர்பான செயலமர்வு இன்றைய தினம் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் காரியாலயத்தில் நடைபெற்றது. செயலமர்வானது மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த ஹெட்டியாராட்சி தலைமையில் இடம்பெற்றது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த செயலமர்வில் சிறுவர்களுடன் தொடர்பான துறை சார்ந்த உத்தியோகத்தர்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள பிரதேச ஊடகவியலாளர்கள் என பலர் இதில் கலந்து கொண்டனர். சிறுவர் உரிமைகள், சிறுவர் உரிமைகள் தொடர்பான சட்ட ரீதியாக பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதன் உபபிரிவுகள், சமவாயங்கள், சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான தேசிய கொள்கை போன்ற விடயங்கள் செயலமர்வில் கலந்துரையாடப்பட்டுள்ளன.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நாமல் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணையுமாறும் அழைப்பு. வடக்கு கிழக்கு இளைஞர்களின் ஆதரவு நாமல் ராஜபக்சவிற்கே என்கின்றார் கீதநாத் காசிலிங்கம். அதிக வாக்குகளை பெறுவார் எனவும் நம்பிக்கை. பிணையில் விடுதலை செய்யப்பட்ட வைத்தியர் அர்ஜுனா நீதிமன்றில் குவிந்த ஆதரவாளர்கள். பிரித்தானியாவில் தொடரும் கலவரங்களினால் அச்ச நிலை. முப்பது ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படலாம் என காவல்துறை தெரிவிப்பு. சொத்து குவிப்பு வழக்கில் தங்கம் தென்னரசு மற்றும் K K S S R ராமச்சந்திரனை விடுவிக்கும் ஸ்ரீ வில்லிபுத்தூர் நீதிமன்ற உத்தரவு மீளெடுப்பு. சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.